பாரு, இப்ப உயிர். இப்ப இதுல நீ என்ன கவனிக்கணும்னா, உப்பு தந்தது யாரு? அவதான். உணவு தந்தது யாரு? அவதான். இப்ப என்ன பார்க்க போற? உயிர். இந்த உயிரை தருவது யார் என்று நீ நினைக்கிறாய்? பாரு, யாருன்னு பாரு. ஆக்சிஜனை தர்றது யாருன்னு பாரு. உலகில் அமேசான் காடு, அது பூமியின் நுரையீரல்ங்கிறான். அமேசான் மழைக்காடுகளை நுரையீரல்ங்கிறான், பூமியின் நுரையீரல்ங்கிறான். உலகில் இருக்கிற மொத்த காடுகளும் சேர்ந்து இருபது விழுக்காடு தான் உனக்கும் எனக்கும் உலக உயிர்களுக்கும் மூச்சு காற்றை தருது. பிறகு எண்பது விழுக்காடு மூச்சு காற்றை தருபவள் யார்? இவள் தான். இந்த பாரு, பொறுமையா பாரு. இந்த காடு வெறும் இருபது விழுக்காட்டு தான் ஆக்சிஜனை உனக்கு தருது. இந்த கடலுக்குள்ளே இருக்கிற என் அன்பு தம்பி தங்கைகளே, இதை பாருங்கள். இவதான் ப்ளூ கிரீன் ஆல்கே, தமிழ்ல நீல பச்சை பாசி. இது போல பல ஆயிரக்கணக்கான தாவரங்கள் உள்ள இருக்கு. அதுல பெரும்பங்கு இந்த நீல பச்சை பாசி. இதில் இருந்துதான், இங்க பாருங்க, இதிலிருந்துதான் அதிகப்படியான மூச்சு காற்று, உயிர் காற்று, ஆக்சிஜன் மேல வருது. இந்த எழு எண்பது விழுக்காடு கடலுக்குள்ள இருந்தா வருது. நம்ம இதுவரை என்ன நினைச்சிருப்பீங்க நீங்க? நம்மளே என்ன நினைப்போம், மரம் மரம் தான், ஆலமரம், அரச மரம், இந்த காடுகள் இதுல இருந்து தான் நமக்கு வந்து மூச்சு காற்று வருதுன்னு நினைக்கிறோம். அது வெறும் இருபது விழுக்காடு தான். ஆனால் எழுபது விழுப்பா விழுக்காடு நீரால் நிரம்பி இருக்கிற கடலுக்குள் இருந்துதான் நமக்கு இந்த மூச்சு காற்று வருது. ஐம்பதுல இருந்து எண்பது விழுக்காடு மூச்சு காற்றை தருகிற ஒரு பெரும்பணியை செய்வது கடல், அதில் இருக்கிற அந்த நீலப்பச்சை பாசி. இப்ப அது மாசுபடுது பாரு. இதெல்லாம் அந்த வாடி இருக்கிறது என்ன நினைக்கிற? நீலப்பச்சை பாசி. எதனால நினைக்கிற? நீ எல்லாத்தையும் கொண்டு போய் இங்க கொட்டுற, எல்லாத்தையும் அது ஒண்ணு ஒண்ணா சொல்லிக்கிட்டு வரேன். எதனால இந்த பச்சை பாசி சாகுதுன்னு. யாரை கொல்ற? உன்னுடைய நுரையீரலை கொல்ற, உன்னுடைய இதயத்தை கொல்ற. பாரு, நீ பாத்துக்கிட்டே வா.